தமிழ் மொழியில் சரஸ்வதி ஸ்லோகம். உலகோர் இதயம் அமர்பவளே, பிரம்மன் கழுத்தில் அமைபவளே, நிலவும் விரும்பும் சுடர் நிலவே, சரஸ்வதியே உன்னை வணங்குகிறேன். ஞான அறிவினை தருபவளே, நல்ல உயர்வினை அருள்பவளே, வீணையை ஏந்திய தூயவளே, சரஸ்வதியே உன்னை வணங்குகிறேன். I'm I'm cream com மந்திரத்தை ஆசை கொண்ட சுடரொளியே, சிறுமதியோரை நசிப்பவளே, சரஸ்வதியே உன்னை வணங்குகிறேன். அஞ்ஞான இருளை ஒழிப்பவளே, ஆட்படாத நிலை விளைப்பவளே, அழகிய வெண்மை நிறத்தினளே, சரஸ்வதியே உன்னை வணங்குகிறேன். புத்தியளிக்கும் வித்தைகளே, தாமரை அமர் எழில் மேனியளே, குண்டலம் அணிந்த மங்களியே, சரஸ்வதியே உன்னை வணங்குகிறேன். சூரிய மண்டலம் வசிப்பவளே, சந்தோஷத்தை தருபவளே, விஷ்ணுவின் பிரியையே, வாணியலே, சரஸ்வதியே உன்னை வணங்குகிறேன். சரஸ்வதி சோஸ்திரம் உரைத்து பிரகஸ்பதியோர் மாதம் துதி செய்ய கலைவாணியோ குளிர்கால மதிபோல் எழுந்தாழ்மை கோரிக்கைதனை கேட்டறிந்தால் வேண்டியது எதுவோ வேண்டிக்கொள், விரைவாய் மங்களம் பெருகுமென்றால் வேண்டியதெல்லாம் ஞானமொன்றே என்றான் பிரகஸ்பதி. அதை தந்தாள் சரஸ்வதி. வேதமறிந்தவன் துதியினை ஓதிட ஓதிட எனதறிவு போன்ற உத்தம ஞானத்தை உண்மையில் அடைவார். அது திண்ணம். தினமும் மூன்று காலத்தில் ஜபம் செய்யும் அடியாரிடம் நான் வாழ்ந்திடுவேன் என்றாள் அன்னை சரஸ்வதி.